பன்னெண்டரை மணிக்கு நான் அஞ்சு போலீஸ் உள்ளே போகிறாங்க. மாறனும் டிஆர் பாலு ரெண்டு பேரும் வர்றாங்க. மத்திய அமைச்சர்கள் ரெண்டு பேரும். மாறன் வேட்டியெல்லாம் உருவி அவர் மாறனை வந்து அடிக்கிறார் போலீஸை, தூக்காதறாங்கிறாரு. அவர் வேட்டியெல்லாம் விலக்கிட்டாங்க. கலைஞரை அலக்கா தூக்கி கட்டில் போட்டாங்க. அப்படி அலக்கா தூக்கும் போது ஃபோட்டோ எடுத்தாச்சு. சன் டிவி உடனே என்ன பண்ணிட்டாங்க, கேமராவோட வந்துட்டாங்க. இவரை வந்து சித்திரவதை பண்ணி தூக்கிட்டு வரணுங்கிறது தான் உத்தரவு. அந்த சித்திரவதை போனது அவர் கத்துற கத்தரெல்லாம் வந்து கே ஃபோனில் கேட்கணும்னு சொல்லி ஃபோனை வச்சு அந்த அம்மா கேட்டுக்கிட்டு,
Meriba paneer soda. I trust Meriba.
நாளைக்கு நீங்கள் மினிஸ்டர் நீங்கள் மினிஸ்டர்ஸ் போனீங்கன்னாலும் உங்களையும் கைது பண்ணுவாப்பா அந்த அம்மா, ஜாக்கிரதை, இதெல்லாம் வந்து சுலபமாக விடாதீங்க, முதல்ல அந்த அம்மா மேலே ஆக்ஷன் எடுங்கன்னாரு. முற்பகல் செய்யன் பிற்பகல் விளையுன்றதெல்லாம் வந்து பழைய காலம். முற்பகல் செய்யன் முற்பகலே விளைஞ்சிருது, அவ்வளோதான். அந்த அம்மா இவ்வளவு மன்னிச்சு கெட்ட பேரோட தான் போய் சேர்ந்துச்சு. அந்த ஜெயலலிதாக அன்றைக்கி சட்டமன்றத்தில் என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சவன் வந்து எவனும் உண்மை விஷயத்தை சொல்லலை. ஆனால் அந்த அம்மா தாக்கப்பட்டது உண்மை, தாக்கப்பட்டாங்க. முன்னாடி ரோலேருந்து இந்த நாலஞ்சு பேர் எகிரி ஓடியாந்து இந்த அம்மாவை பிடிச்சி சா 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 இழுத்து கீழே தள்ளிட்டாங்க. தள்ளி இதை அடிக்கிறதுக்கு போகும்போது எம்ஜிஆர் பார்த்து பண்ணுவோம், பொம்பளையோட பண்ணார். தலைவர்னா தலைவர், பொம்பளை எப்படி மயக்கிறா பார்த்தியா? அதே கருணாநிதி பண்ண அயோக்கிய பையன் எத்தனை பொண்ணோட போகிறான்
வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? திமுகவுடைய வரலாற்று பகுதியில் வந்து மறக்க முடியாத ஒரு இரவுனா வந்து ஒரு நள்ளிரவில் கலைஞர் அவர்களை கைது செஞ்சாங்க. ஸோ எதுக்காக கைது செஞ்சாங்க, அதை பற்றின சில விஷயங்கள்.
யாருக்கும் தெரியாது. எதுக்காக இது பண்ணாங்கன்னு யாருக்குமே தெரியாது. அவர் நல்லா தூங்கிக்கிட்டு இருக்காரு. பன்னெண்டரை மணிக்கு நான் அஞ்சு போலீஸ் உள்ளே போகிறாங்க, உங்களை கைது பண்ணுறோன்றாங்க. எதுக்காக என்னங்கிறது எந்த காரணமும் கிடையாது. வயசானவர், எண்பத்தி எட்டு வயசோ எண்பத்தொம்போது வயசோ முதலமைச்சராக இருந்தவர் கைது பண்ணுறதை எது உடனே இவர் வந்து கொஞ்சம் இருங்க, நான் மாறனுக்கு நான் சொல்லி இது பண்ணுறேன். மாறன் வந்து இப்போ மத்திய அமைச்சர், மாறனும் டிஆர் பாலு ரெண்டு பேரும் வர்றாங்க. மத்திய அமைச்சர்கள் ரெண்டு பேரும். மாறனையும் அலக்கா தூக்கி மாறன் வேட்டியெல்லாம் உருவி அவ மாறனை வந்து அடிக்கிறார் போலீஸை, தூக்காதறாங்கிறாரு. அவர் வேட்டியெல்லாம் விலக்கிட்டார். அன்று வேற ஒன்று நிற்கிறார் மந்திரி. அதை வந்து என்னன்னா அவரை அவரை வந்து கலைஞரை அலக்கா தூக்கி கட்டில் போட்டாங்க. அப்படி அலக்கா தூக்கும் போது ஃபோட்டோ எடுத்தாச்சு. சன் டிவி உடனே என்ன பண்ணிட்டாங்க, கேமராவோடு வந்துட்டாங்க. அதை அந்த அம்மா எதிர்பார்க்கல, மாட்டிக்கிச்சு. மாட்டிக்கிட்டா சன் டிவியில் ஃபுல்லாக காட்டிட்டாங்க. கம்ப்ளீட்டாக காட்டி மறுநாள் போட்டு தள்ளிட்டாங்க.
திருப்பி திருப்பி போட்டாங்க. பிரைம் மினிஸ்டர்லேருந்து பிரசிடென்ட்லேருந்து கே எல்லாம் வரிசையாக ஃபோன் போட்டு எப்படி இருக்கீங்கன்னு கேட்டாங்க. நம்மளுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இதில் இன்னும் செய்தி என்னன்னா, இவரை வந்து சித்திரவதை பண்ணி தூக்கிட்டு வரணுங்கிறது தான் உத்தரவு. அந்த சித்திரவதை போனது அவர் கத்துற கத்தரெல்லாம் வந்து கே ஃபோனில் கேட்கணும்னு சொல்லி ஃபோனை வச்சு அந்த அம்மா கேட்டுக்கிட்டு
ஓ, இவங்க இவர் வந்து கத்துறது எனக்கு விட்டுருங்க அப்படிலாம் கத்துறதெல்லாம் வந்து அவங்க கேட்டிருக்காங்க.
ஃபோனில் கேட்டுக்கிட்டு செய்திகள் இதெல்லாம் மறைச்சாங்க கொஞ்சம், சில பத்திரிகைகள் அதை போட்டாங்க, இப்படியெல்லாம் பண்ணாங்க. அது ஒரு புக்கே வெளியிட்டாங்க. கலைவாணர் அரங்கத்தில் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வெளியிட்டு அந்த நள்ளிரவில் நடந்தது என்ன புக்கே இருக்குது. உலகம் முழுவதும் அந்த செய்தி போனதுக்கப்புறம் தான் அந்த அம்மா பயந்துருச்சு. அதனுடைய விளைவு என்னாச்சு? இதே ஒரு வருஷம் கழிச்சு இந்த அம்மா சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது, இந்த அம்மா அப்பா எதிர்கட்சியாக இருக்கும்போது கைது பண்ணி அதே நடுராத்திரி தான் கூட்டு போனாங்க. எவ்வளவோ இது அதான் என்ன ஆச்சு கடைசியில் பழி வாங்குச்சு. கடைசியில் இது எங்கே போய் செத்துச்சு? ஜெயில் கைதியாக தான், ஏ ஒன் குற்றவாளியாக தான் இறந்துச்சு. அதான் இது அப்போ தானே புரிஞ்சுது இந்த அம்மாளுக்கு, இந்த அம்மாவை முறைச்சிக்கிட்டா எந்த லெவலுக்கு வேணாலும் போகுங்கிறது அதுதான். அப்போ பால் தாக்கரே என்ன சொன்னார்னா, சிவசேனா தலைவர் ஒன்றிய அரசுக்கு சொல்கிறாரு, நாளைக்கு நீங்கள் மினிஸ்டர் நீங்கள் மினிஸ்டர்ஸ் போனீங்கன்னாலும் உங்களையும் கைது பண்ணுவாப்பா அந்த அம்மா, ஜாக்கிரதை, இதெல்லாம் வந்து சுலபமாக விடாதீங்க, முதல்ல அந்த அம்மா மேலே ஆக்ஷன் எடுங்கன்னாரு.
ஆனா அது கைது செஞ்சதுக்கான காரணம் வந்து அவங்க ஆட்சி காலத்துல இருக்கும்போது வந்து ஏதோ ஊழல் செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற காரணத்துக்காக தான் வந்து கைது செஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அது உண்மையா? அது என்ன காரணம்?
ஊழல் செஞ்சாங்கங்கிறது நிரூபிக்கணும். சர்க்காரிய கமிஷன் போட்டு உங்கள் ஆள் எம்ஜிஆர் ஒரு பெரிய மைல் கணக்கில் ஊர்வலமே போனார். அந்த சர்க்காரிய கமிஷன் இன்னும் அப்படியே தான் இருக்குது, ஒன்றுமே ஆகலையே. அதே சமயத்தில் இந்த அம்மா ஊழல் பண்ணாங்கன்னு சொல்லி ஜெயிலுக்கே போச்சு. இன்றைக்கு வரல ஏன் ஒன் குற்றவாளி தான், இன்னும் அந்த குற்றப்பட்டியலிருந்து நீக்கலையே அந்த அம்மாவை. உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் அவர் வந்து தண்டனையிலிருந்து விடுவிக்கப்படுகிறார்னு தான் சொன்னாங்களே ஒழிய இப்போ நிரபராதின்னு சொல்லலையே. அதனால தான் அந்த அம்மாவுடைய ச சட்டமன்றத்தில் படம் வைக்கும்போது இப்போ பிரைம் மினிஸ்டர் வந்து திறந்து வைக்கலையே, அது வரமாட்டேட்டாங்க. அந்த அம்மா இறந்தபோது வந்து இது இதில் வைக்க சமாதிக்கெல்லாம் வரலையோ. முற்பகல் செய்யன் பிற்பகல் விளையுன்றதெல்லாம் வந்து பழைய காலம். முற்பகல் செய்யன் முற்பகல்லே விளைஞ்சிருது, அவ்வளோதான். அது அந்த அம்மா இவ்வளவு மன்னிச்சு கெட்ட பேரோட தான் போய் சேர்ந்துச்சு. உயர் ஜாதிக்காரருங்கிறதுனால மூணு பர்சன்ட்டுக்காரருங்கிறதுனால அந்த பத்திரிகைகள்லாம் அதெல்லாம் அப்படியே மூடி மறைச்சிக்கிட்டாங்க. இல்லாட்டி போனால் இதே கலைஞராக இருந்தால் விட்டுருப்பாங்களா? செய்யாத குற்றத்துக்கு செஞ்சதா செஞ்சதா சர்க்காரிய கமிஷன் சர்க்காரிய கமிஷன் எழுதிக்கிட்டே இருக்காங்க. டான்சி வழக்கில் உள்ளே போன ஜெயலலிதா பற்றி எழுதுறது. குற்றம் நிரூபிக்கப்பட்டு ஜெயிலுக்கு போன ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டில் அந்த அம்மா தான். முதலமைச்சர் பதவியில் இருந்தபோது தோற்கடிக்கப்பட்ட ரெண்டு பேர்த்தில் ஒருத்தர் வந்து இந்த அம்மா, ஒருத்தர் வந்து பக்தவச்சலம், இன்னொன்று வந்து இந்த அம்மா. வேறு யாரும் பதவியில் இருக்கும்போது தோற்க வேண்டும். அந்த அளவுக்கு புகழ்லாம் இருக்குது. இதெல்லாம் வராது, மூணு பர்சன்ட்.
நள்ளிரவு கைதுக்கு அப்புறமா அடுத்தடுத்து என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தது தமிழ்நாட்டுல?
அதாவது அந்த அந்த டைமில் தான் இந்த அம்மாவை யாருன்னு எல்லாத்துக்கும் தெரியும். அது வரையிலும் தமிழ்நாட்டு மீடியா தான் மூடி மறைச்சிக்கிட்டாங்கங்கிறது வேற விஷயம். அகில இந்திய அளவில் அந்த அம்மாவை பற்றி பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இது இது ரொம்ப ரிஸ்க்கு, ரொம்ப ரிஸ்க்குன்னு. அதில் தான் ராஜீவ்காந்தி கிட்ட அந்த அம்மா இது கூட்டணி வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது அந்த அம்மா அவர் ராஜீவ் ரொம்ப சங்கடப்பட ஆரம்பிச்சிட்டார், வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு. அதெல்லாம் அவர் ராஜீவ்காந்தி இறக்கிறதுக்கு முன்னாடி நடந்தது. அந்த அளவுக்கு வாஜ்பாயை ஒரு பதிமூணு நாளில் கவுத்து விட்டாங்கல்ல. கலைஞரை தூக்கி ஜெய தூக்கி தூக்கி ப சித்திரவதை தான் பண்ணாங்களே ஒழிய ஆட்சியை கவுத்தாங்க. பதிமூணே நாள் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தாங்க. ஆட்சிக்கு வந்த உடனே எங்களோட தயவில் ஆட்சிக்கு வந்த உடனே எங்களை சட்டை செய்யாமல் போவதென்றால் எப்போதே இந்த இதென்றால் இன்னும் ஆட்சி அமைத்து விட்டால் எப்படி போகும் அப்படின்னு சொல்லி டிவி மீடியாவுக்கு பேட்டி கொடுத்தாங்க. தமிழில் தான் கொடுத்தாங்க. பதவியேற்புக்கு இது பண்ணிகிட்ருக்காரு, இவங்க இவங்களுடைய சப்போர்ட்டோடு தான் பதவியேற்புக்கு ரெடி பண்ணிகிட்ருக்காரு. இந்த பேட்டியை பார்த்தார் வாஜ்பாய். நேராக ஜனாதிபதி கிட்ட போனார். அவங்க சப்போர்ட் அன்றைக்கி இருக்கிற மாதிரி தெரில, நான் ஆட்சி அமைக்கலன்னு சொல்லிட்டு ரிசைன் பண்ணிட்டேன். பதவி ஏற்று ஒரு நாள் பார்லிமெண்ட்டுக்குள்ள உடனே ரிசைன் பண்ணிட்டார். அந்த மாதிரி அப்போ தான் ஷாக் அடிச்சு போச்சு. அரசியல் ஞானமே இல்லை, அரசியல் முதிர்ச்சி இல்லை. கேட்டால் புரட்சி தலைவி, வறட்சி தலைவி, இட்டு அது அப்படியே ஜான்சி ராணி எல்லாம் நீங்கள்லாம் கொடுத்த டைட்டில். மூர்க்கத்தனமாக நடந்ததுக்கு கிடைச்ச பட்டம், பெரிய நோபல் பிரைஸ் கொடுக்கணும்னு. யார் மாதிரி இருக்கணும்? என்னுடைய ரோல் மாடல் ஜெயலலிதா. ஆளை விடு, அதான் ஆம்பளையெல்லாம் பயப்பட ஆரம்பிச்சிட்டேன், என்னத்துக்கடா வந்து.
அதை தொடர்ந்து திமுகவுடைய அடுத்த கட்ட விஷயம் என்னவா இருந்தது அந்த இடத்துல?
அதை பற்றி யாரும் கவலைப்பட, அதோடு விட்டாங்க, அது பெருசு பண்ணிக்கல. அப்புறம் அடுத்த எலெக்ஷனில் அந்த மாதிரி காலி ஆச்சுங்கிறது வேறு விஷயம். அதுக்கப்புறம் அதே மாதிரி ஜெயிலுக்கும் போச்சுங்கிறது வேறு விஷயம். தேவையில்லாமல் ஒரு தடவை கலைஞர் அதே மாதிரி கைது பண்ணார்.
இப்ப சட்டசபையில வந்து ஜெயலலிதா அவர்களுடைய சேலை உருவுன ஒரு விஷயம், அந்த இடத்துல என்ன நடந்துச்சு, அது சார்ந்த சில விஷயம்
அதை பற்றி சொல்லக்கூடியவர்கள் அன்னைக்கு சட்டமன்றத்தில் இருந்தவங்க தான் சொல்ல முடியும். ஆயிரக்கணக்கான கதைகள் இருக்குது. கண்ணால் பார்த்தவன் உண்மையை சொல்லலை, உண்மையை சொன்னவன் கண்ணால் பார்க்கல, சொன்னவன் கண்ணால் பார்க்கல. கடவுள் மாதிரி தான், கண்டவர் விண்டலர், விண்டவர் கண்டலர். கடவுளை பார்த்தவன் உயிரோடு இல்லை, உயிரோடு இருக்கும் கடவுளை பார்த்ததில்லை. அது மாதிரி தான் அந்த ஜெயலலிதாக அன்றைக்கி சட்டமன்றத்தில் என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சவன் வந்து எவனும் உண்மையை விஷயத்தை சொல்லலை. பார்க்காதவன் ஓடிக்கிற கதையெல்லாம் நம்ம கேட்டுக்க வேண்டியது தான். ஆனால் அந்த அம்மா தாக்கப்பட்டது உண்மை, தாக்கப்பட்டாங்க, அது உண்மை. அது அதை ஓடி வந்து அடித்து உதைச்சிட்டாங்க. அதுக்கான காரணம் என்னங்கிறது எதுவும் யாருக்கும் தெரியாது.
என்ன பேசிட்டு இருக்கும் போது இந்த ஒரு விஷயம் பூகம்பமா மாறுச்சு?
சொல்லப்பட்ட தகவல் வந்து கலைஞர் வந்து ப இது படிக்கிறார், பட்ஜெட் படிக்கிறார். இந்த அம்மா எந்திரிச்சு நின்று எழுத்து அப்படி தானே, இவ்வளோதான் உங்களுக்கு எனக்கு மத்தியில் இருக்கிற அதே கேப் தான்.
ம்.
புக்கை பிடுங்குச்சு. பிடுங்குற வேகத்தில் இப்படி இப்படி பிடுங்கின வேகத்தில் கலைஞருடைய கண்ணாடி கைப்பட்டு அந்த கண்ணாடி எகிரி விழுந்துருச்சு.
டிஎம்கே எம்எல்ஏஸ் என்ன நினச்சிட்டாங்க, இந்த அம்மா அடிச்சு விட்டான்னு நினச்சிட்டாங்க. முன்னாடி ரோல இருந்து இந்த நாலஞ்சு பேர் எகிரி ஓடியாந்தது. இந்த அம்மாவை பிடிச்சி சா சாத்துன்னு சா இழுத்து கீழே தள்ளிட்டாங்க. தள்ளி இதை அடிக்கிறதுக்கு போகும்போது திருநாவுக்கரசு தான் அப்படியே மேலே இதை பண்ணிக்கிட்டு அடியை பூரா அவர் வாங்கிட்டார். நம்மளுக்கு கொண்டு ரெண்டு அடி தான் அடி வாங்கிட்டு பூரா திருநாவுக்கரசு தான். ஆனால் அதுக்கப்புறம் எல்லாம் தலைமுடியெல்லாம் கலைச்சிக்கிட்டு ஊரோடலாம் போய் அது ஒரு ஷோ பண்ணிச்சு. அதில் ஒரு அனுதாபத்தை வாங்கிச்சு.
இந்த அதை தொடர்ந்து தான் அந்த வந்து சேலை உருவுனது வந்து
அது உடனே துச்சாதனம் கித்தாதனம் அப்படின்னாங்க. அப்போ திரௌபதின்னு நீங்கள் ஒத்துக்கணும். அவ உன் சேலை உருவணும் துச்சாதனம், நீ திரௌபதின்னு அர்த்தம்.
திரௌபதி புனிதமானவள் தான்.
அது உங்கள் இஷ்டம். அப்போ அவங்க திரௌபதிங்கிறது அக்செப்ட் ஆகுது.
ஸோ அதை தொடர்ந்து அந்த மாதிரியான சில விஷயங்கள் வைக்கப்பட்டது.
ஆனால் எதுவாக இருந்தாலும் அந்த நிகழ்ச்சி வந்து திமுக ஒரு கெட்ட பேர் வாங்கி கொடுத்துச்சு அந்த நிகழ்வு.
அந்த அடிச்ச ஒரு விஷயம்தான்.
அதுக்கப்புறம் திமுகவுடைய பேர் கெட்டது உண்மை
அதுக்கப்புறமா அதிமுகவுடைய அடுத்த கட்ட வேலையா என்ன இருந்தது?
இல்லை. அந்த அனுதாபம் அந்த அம்மாளுக்கு பெருசாக ஒர்க் பண்ணும், ஒர்க் அவுட் ஆச்சு ஒர்க் அவுட் ஆச்சு ஒர்க் அவுட் ஆகி அதில் தான் லீடர் ஆனாங்க. மறுபடியும் அவங்க ஜெயிச்சதுக்கு அது ஒரு காரணம்.
எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த இறப்புலையுமே அவங்க வந்து கீழே விழப்பட்டாங்க, கீழே வந்து தள்ளப்பட்டாங்க இல்லையா? அதை தொடர்ந்து இப்ப இந்த மாதிரியான சில விஷயங்கள். ஸோ இதெல்லாம் வச்சு
எம்ஜிஆர் விஷயத்தில் என்னாச்சுன்னா, பாடியை உடலை கொண்டு வந்து வேனில் வைக்கிறாங்க.
ம் வன் ம்
வேனில் வச்சா இந்த அம்மா ஏறி போய் பக்கத்தில் உட்காந்துக்குச்சு. இந்த அம்மா யாருங்க உட்கார்றதுக்கு? இந்த அம்மா அங்கே உட்காந்துருதுன்னு உடனே எல்லாம் ஆரம் வீரப்பெல்லாம் வர்றாங்க வேகமாக, டிவியில் எல்லாம் காட்டுறாங்க. அப்போ தான் ஜானகி அம்மாவுடைய தம்பி மகன், அவன் பேர் தீபனும் என்னமோ, நடிகை, நான் சினிமாவில் ஆக்ட் பண்ண, அவன் அந்த பையன்தான் மேலே ஏறி போய் பலார் பலார் நினைஞ்சு நீ எப்படி உட்காரலான்னு கேட்டான். சொந்தக்காரர் அடிக்கத்தான் செய்வாங்க. என்ன உரிமையில் நீ போய் உட்காந்தீங்க? நீங்கள் யார்? அதுக்கு ஒருத்தன் செத்து கிடக்குறாம்மா, அவன் பொண்டாட்டிலாம் அழுதுகிட்டு இருக்கா. எவ்வளோ ஒருத்தன் வந்து மேலையெல்லாம் உளுந்து பேரண்ட் அழுதாக்க நீங்கள் சும்மா இருப்பீங்களா? அன்றைக்கி அந்த அம்மா இதெல்லாம் அப்புறம் பார்த்தா பெரிய அனுதாபத்தை அதில் கிரியேட் பண்ணிச்சு. அந்த அம்மா முதலமைச்சர் ஆனதுக்காக தான் முக்கிய காரணம். ஜானகி பண்ண பெரிய மிகப்பெரிய தப்பு, அந்த அம்மா எட்டி கூட பார்க்கல. எம்ஜிஆர் இறந்த போது வரவே இல்லை. ஆரம் வீர நீங்கள் ஒவ்வொருத்தரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்ச அப்புறம் ஆரம் வீரப்பா அப்போ ஜானகியோடு இருந்தவர், அவர் சினிமாக்காரர் இல்லையா, உடனே கேமராவை கொண்டு போய் வச்சு அந்த அம்மா க அப்படியே கட்டில் படுத்துருக்க மாதிரி ட்ரிப்பு போட்டுக்கிட்டு உடம்பு சரியில்லை படுத்துருக்க மாதிரியும் ஆரம் வீரப்பா வந்து கேமராவை எடுத்துகிட்டு போய் வச்சு இது நியூஸில் நியூஸில் போடுறாங்க. இந்த அம்மா ப படுத்த படுக்க சோகம் தாங்காமல் அழுது அழுது இதானதில் ட்ரிப்பு போட்டு படுத்துருக்காங்கன்னு காட்டி சமாளித்தாங்க. ஆனால் ஊர் பூரா தெரிஞ்சு போச்சு, இந்த அம்மா ஏதோ வராமல் விட்டுடுச்சு வராமல் விட்டுடுச்சு, பொண்டாட்டி கட்டின பொண்டாட்டி வரல. இந்த பொண்ணு ப பக்கத்துலேயே நின்றுச்சு, தலைமாட்டிலே நின்றுச்சு, கடைச்சோரில் நின்றுச்சு.
இறந்தவுடன் உள்ளேயே விட மாட்டேன்னாங்க. அதுவும் நடந்தது. அதை சசிகலாவே சொ சொன்னாங்க, எங்கள் ரெண்டு பேர்த்தையும் உள்ளே விட மாட்டேனாங்க. நம்ம கதவை போட்டு ஓடிச்சு. அப்போ எங்கள் அண்ணன் ராஜாராம் தான் கதவை திறந்து உள்ளே விடுன்னு சொன்னார். அதை சசிகலாவே சொல்கிறாங்க சொன்னாங்க. ராஜாராம் தான் முன்னா ராஜாராம் தான் வந்து எங்கள் கதவை திறந்து உள்ளே அனுப்பு அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. இல்லாட்டி நாங்கள் உள்ளே போயிருக்க முடியாது. அந்த அளவுக்கு பண்ணாங்க. இது எல்லாம் வந்து மக்கள் ப பரவுனதுனால தான் அவங்களுக்கு அந்த அனுதாபம் ஃபுல்லாக கிடைச்சது தான் அடுத்த எலெக்ஷனில் அந்த அம்மா ஜெயிச்சு முதலமைச்சராக வந்ததுக்கு காரணம் இதெல்லாம். இந்த அனுதாபங்கள்லாம் அந்த மாதிரி தேடிச்சு. அதெல்லாம் நடந்தது கண்ணால் பார்த்தது தான். ஆனால் அதுக்கு இப்போ நம்ம யோசித்து பார்த்தோம்னா, அதனால தான் ரமணா படத்தில் அந்த டயலாக் வருது, you Tamil sir emotional idiots அப்படின்ற. கொள்கையே கிள்கையே எல்லாம் பார்க்க மாட்டேன். இது இந்த மாதிரி சேலை பிடிச்சாங்க, கையை பிடிச்சாங்க, இதை தொட்டு விட்டாங்க, ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தாங்க, இது தான் பார்ப்பான். இவன் வந்தால் ஆட்சிக்கு வந்தால் என்ன செய்வாங்கிறத பார்க்கறதுக்கு இவங்களுக்கு புத்தி இருந்ததே கிடையாது. எங்கள் ஆள் பார்ப்பா, எம்ஜிஆர் பார்த்து பண்ணுவோம், பொம்பளையோட பண்ணார். தலைவர்னா தலைவர், பொம்பளை எப்படி மயக்கிறா பார்த்தியா? அதே கருணாநிதி பண்ண அயோக்கிய பையன் எத்தனை பொண்ணோட போகிறான் பாரு. இதுதான் தமிழ்நாடு. காரணம் என்னன்னா, நம்ம பெண்களுக்கு நம்ம வந்து அரசியல் விழிப்புணர்ச்சியை உண்டாக்கல. அதுதான் இன்றைக்கும் இன்றைக்கும் பார்த்தா சினிமாக்காரன் பின்னாடி போகிறாங்கன்னா காரணம் என்னன்னா, இன்னும் அந்த பெண்கள் இந்த சினிமா பிடியிலேருந்து வெளியே வரல. அதே பாருங்கள், இப்போ வந்து நீங்கள் அதை அது எங்கே போயிட்டாங்கன்னா, இப்போ இந்த சீரியலுக்கு போயிட்டாங்க. அந்த அதை ஒவ்வொரு ஊர்லேயும் நிகழ்ச்சி நடத்துகிறாங்க, சீரியல் நடிகர்களை வச்சு நடத்துகிறாங்க. அந்த கதாநாயகி கேட்குறான், நான் அவரை கல்யாணம் பண்ணிக்குவான்னு. ஒரு ஆயிரம் பேர் எந்திரிச்சு, கூடாது கூடாது, ஒரு ஆயிரம் இந்த பக்கம் எந்திரிச்சு, அப்படி வெறி எடுத்து பார்க்குறாங்க. இந்த சீரியல் நடிகர்களை பார்க்குறதுக்கு வர்ற கூட்டத்தை தான் பயமாக இருக்குது. அடுத்தபடி அவங்க தான் வருவாங்க போல. வேஷம் போடுறவன் இது பண்ணுறவன் அவங்க பின்னாடி போகிற ஆட்கள் வந்து தமிழ் தமிழ்நாடு வந்து அரசியல் விழிப்புணர்ச்சி கொண்ட மாநிலங்கிறாங்க. நான் அதை ஏற்றுக்கவே மாட்டேன். பெண்களுக்கு நம்ம விழிப்பு விழிப்புணர்ச்சி கொடுக்கவே இல்லை. படித்த பெண்கள் படிக்காத பெண்கள்ங்கிற வித்தியாசமே கிடையாது. அப்புறம் அமித்ஷா கூட மாறினாலும் மாறிடுவார். நீ ஒன்றும் பிரயோஜனம் இல்லை, நான் சீரியலுக்கு போனாலும் போயிடுவார். அதனால் அதுக்குள்ளார விஜய் வந்து கேஷ் இன் பண்ணணும். அவருக்கு அட்வைஸ் இது. இப்போ இருக்கிற சான்ஸை வந்து விட்றாதீங்க, க கிடைக்கிறவங்களும் பாருங்கள்.
கருணாநிதி கிட்ட ஆரம்பிச்சு நம்ம விஜய் கிட்ட போயிட்டோம்.
ஆமாம், இது விட்டிங்கன்னா அவர் அமித்ஷா வந்து சீரியல் நடிகர்கள் பின்னாடி போயிட்டாங்க, உங்கள் கதி அம்போ தான். அதை அதையும் சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் கேட்டதுனால சொல்கிறேன். நம்முடைய நடிகர்கள் சினிமாக்காரர்களுக்கு நம்ம தமிழ்நாட்டு அரசியலுக்கு உள்ள இதை சொல்கிறோம். கொள்கை ரீதியாக நம்ம வந்து போராடினது அதெல்லாம் ஒரு காலம்.
ஜல்லிக்கட்டு போராட்டம் தான்மா எனக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்த ஒரே போராட்டம். மாணவர்கள் மத்தியில் இன்னும் அரசியல் விழிப்புணர்ச்சி இருக்குது அப்படிங்கிறது எனக்கு வந்த நம்பிக்கை ஜல்லிக்கட்டு. அதோடு முடிஞ்சு போச்சு. எங்கள் காலத்திலலாம் போராட்டம் எப்படி நடக்குமா? இந்திய எதிர்ப்பு போராட்டம், நேரு வந்து கே தமிழர்களை கேவலமாக பேசுனாங்கிறதுக்கு நேரு கருப்பு கொடி காட்ட போகிறது, இந்த மாதிரி போராட்டங்கள் தான் நடந்தது. அரிசி கிடைக்கலங்கிறதுக்காக போராட்டம், ரேஷன் கடையில் போய் நின்னோம். இந்த மாதிரியான போராட்டங்கள்லாம் நடத்தணும். இந்த மாதிரியா சினிமாவுக்கு டிக்கெட்டு கொடுக்கல, தேட்டரில் ஏசி போடல, நடிகனுக்கு கட் அவுட் வைக்கல, அதுக்காக போராட்டம்.
கலைஞர் அவர்களுடைய ஆட்சி காலத்திலயா இருக்கட்டும், ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்திலயா இருக்கட்டும், சில கரும்புள்ளிகள் வந்து அவங்க அவங்களுடைய ஆட்சி காலத்துல அமைஞ்சிருந்திருக்கு.
சில கரும்புள்ளிகள் கரும்புள்ளிகள் எப்பவுமே இருக்கத்தான் செய்வாங்க. அதையும் ஓவர் கம் பண்ணி நடத்துறது தான் ஆட்சி. கரும்புள்ளி இல்லாமல் முடியவே முடியாது. யாரை ஒருத்தனை நல்லவன் நீங்கள் சொல்கிறீங்க? ஒரு கெட்டவன் இருக்கிறதுனால தான் ஒரு ஒருத்தன் நல்லவன் சொல்கிறீங்க. பகல்னு ஏன் வருது? இரவு இருக்கிறதுனால தான். எல்லாத்தையும் இரவு ஏன் வருது? பகல் இருக்கிறதுனால தான். அதனால் இதெல்லாம் வந்து தவிர்க்க முடியாது. பாசிட்டிவ் இருந்தால் நெகட்டிவ் இருக்கத்தான் செய்யும். அரசியல் மாத்திரம் இல்லை, எல்லா தொழிலையும் உண்டு. ஒரு நல்ல டாக்டர் இருப்பான், அவன் ஒரு கெட்ட டாக்டர் இருப்பான், எல்லாம் இருக்கத்தான் செய்யும்.
இவ்வளோ நேரம் நேரம் ஒதுக்கி இத்தனை விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.